அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக திருநெல்வேலி திருமண்டலம், தூத்துக்குடி நாசரத் திருமண்டலம் தேர்தல் சம்பந்தமான வழக்கு இன்று, அதாவது இன்று 4 மணிக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தீர்ப்பு வருவதாக இருந்தது. ஆனால் ஒரு சின்ன மாற்றம், அதாவது திருநெல்வேலி திருமண்டலத்திற்கு தீர்ப்பை நாளை தினத்திற்கு ஒத்திவைத்திருக்கிறார் நீதியரசர் அவர்கள். மற்றும் தூத்துக்குடி நாசரத் டயசிஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு தீர்ப்பு, மறுபடியும் சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்குமான ஒரு காரியம். ஜோதிமணி ஐயாவே மறுபடியும் தேர்தல் நிர்வாகியாக, அட்மினிஸ்ட்ரேட்டராக அவர்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். நான் விசாரித்த மட்டில் வந்த தகவல் என்னவென்றால், அதாவது இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வந்து இன்னும் அப்லோட் பண்ணவில்லை. ஆனாலும் சரியான தகவல்களை சரியான இடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு உங்களுக்கு நான் அவசர அவசரமாக தெரியப்படுத்துகிறேன். அதாவது எந்த இடத்தில் விட்டு சென்றார்களோ, அதாவது 3ஆம் தேதி கலைக்கப்பட்டது, 7ஆம் தேதி தேர்தல் என்று இருந்தது. ஆனால் அதை விடப்பட்ட இடத்திலிருந்து தேர்தல் நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எடுத்த முயற்சிகள் வீணாய் போகவில்லை. துரிதமாக இனி அடுத்த கட்டம் தேர்தலை நடத்த ஆரம்பித்து விடுவார்கள். அதே போல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி ஸ்டே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வீட்டுக்கு போக வேண்டியதான். அவர்களுக்கு தூத்துக்குடியில் உள்ள எந்த பொறுப்பும் கிடையாது. கிப்சனுக்கும் எந்த பதவியும் கிடையாது. அதே போல் அவசர அவசரமாக ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் செயலாளரையும் தாளாளரையும் நியமித்தார்கள். அவைகள் அனைத்தும் ஸ்டே கொடுக்கப்பட்டு விட்டது. ஆகவே எல்லா நிர்வாகமும், மொத்த நிர்வாகமும் மறுபடியும் மாண்புமிகு ஜோதிமணி ஐயா அவர்கள் கையில் கொடுக்கப்பட்டு விட்டது. ஆகவே சீக்கிரத்தில் தேர்தல் நடைபெறும். நிச்சயமாக ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன், அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய நினைத்த காரியம் தடைபடாது என்று அவர் சொன்ன வேதவாக்கு நிறைவேறிவிட்டது. 79 பேர் அன்னப்போசாயை கஷ்டப்பட்டு சரித்திரம் படைத்து, அதாவது தேர்தலை புறக்கணித்து தேர்தல் இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களும் ஒற்றுமையோடு செயல்பட்டு அன்னப்போசாக டிசிகளை தேர்ந்தெடுத்தார்கள். அது செல்லுபடி ஆகிவிட்டது. ஆகவே ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். சாத்தான்குளத்தை எடுத்துக்கொண்டால் இதுவரைக்கும் சரித்திரத்திலே இப்படி நடந்ததில்லை என்று சொல்கிறார்கள். சாத்தான்குளத்திலையும் அன்னப்போசாக வந்து மேலே சாத்தான்குளத்தில் அன்னப்போசாக டிசிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். வகுத்தாங்குப்பத்தில் 4 பேர் போட்டி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆகவே இவையெல்லாம் சூப்பராக கர்த்தர் சித்தப்படி நிறைவேறிவிட்டது. ஆகவே தேர்தலுக்கு நீங்கள் எல்லாரும் தயார் நிலையில் இருங்க.
என்னுடைய அன்பான வேண்டுகோள், இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து உழைக்கிறோம், எதற்காக? சுயநலத்துக்காக அல்லவே அல்ல, தேவனுக்காக. கர்த்தருடைய வீட்டை கள்ளர் குகை ஆக்கி விடக்கூடாது, கர்த்தருடைய வீட்டை பாதுகாக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஏழை நடுத்தர பிள்ளைகளுடைய குடும்ப அவர்களுக்கு வேலை வாய்ப்பு சீனியாரிட்டி அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டும். எந்த லஞ்சமும் இருக்கக்கூடாது, டொனேஷன்ஸ் இருக்கக்கூடாது. அதாவது 25 லட்சம் ரூபாய் கல்லூரி பேராசிரியர் பணிக்கு டயசிஸ்க்கு டொனேஷன் வாங்குறாங்களா, அது கிடையாது. இப்படி நிறைய திட்டங்களை நான் வைத்திருந்தேன். அந்த திட்டங்களையும் இப்பொழுது நான் மறுபடியும் ஒரு விசை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாரும் ஒன்றுபடுவோம். கட்டாயமாக நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். எல்லாரும் விரும்புகிறது அதுதான். அதாவது அந்த அணி இந்த அணின்னு இல்லாமல், இரண்டு அணியும் இல்லாமல், கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ஆன்மீக அணியாக, அதாவது கர்த்தருடைய அணியாக, தேவனுடைய அணியாக எழும்ப வேண்டும். அதே போல குருமார்கள் ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்போடு பாசத்தோடு நான் திரும்பவும் விசாரிக்கிறேன். நிச்சயமாக இனி ஒருவர் கூட உங்களை விரல் நீட்டி பேச விடாதபடி நாம் யாவரும் ஒன்றுபடுவோம். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம். 100க்கும் அதிகமான பேர் நம்மோடு கூட தொடர்பில் இருக்கிறீங்க. ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். நீங்கள் நினைத்தால் கட்டாயம் ஒரு மாற்றம் வரும். கொத்தடிமையாக ஒரு லே பீப்புள் கீழே நீங்கள் இருக்க வேண்டாம் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். கட்டாயம் மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். எடுக்கிற முயற்சிகள் வீணாய் போவதில்லை. நாம் ஒன்றுபடுவோம். அதே போல குருவானவர்களுக்கு கொடுத்த டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் ஸ்டே கொடுக்கப்பட்டு விட்டது. ஆகவே மறுபடியும் குருவானவர்கள் எல்லாம் அந்தந்த ஆலயத்தில் பழைய முன்பு பணி செய்த இடத்தில் நீங்கள் வந்து பணியில் அமரலாம் என்று அதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இன்று இரவு அப்லோட் செய்யப்படும் ஜட்ஜ்மெண்ட். இது என்னுடைய காதுக்கு கிடைத்த செய்தியை அவசரமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். தைரியமாக இருப்போம், சந்தோஷமாய் ஒருவரை சந்திப்போம். நான் 6 கவுன்சிலுக்கும் நேரில் வருவேன், ஒவ்வொருவரையும் சந்திப்பேன். ஒருவர் கூட நீங்கள் ஒரு குருவானவர்களை நீங்கள் திசை மாறாமல் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுங்க. நீங்கள் ஒற்றுமையோடு இருந்துட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி நமதே, நாளை நமதே. ஒரு டிசிப்ளின்டு டயசிஸை உருவாக்குவோம். ஆத்ம பாரம் உள்ள ஊழியர்களை நாம் உருவாக்கி நிறைய ஆத்மாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும். திருச்சபைகள் பெருக வேண்டும். கிராமத்திற்கு கிராமம் சபைகள் கட்டி எழுப்பப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய விருப்பம், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதற்காக கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்கள் காலத்தில் இத்தனை திருச்சபைகள் நான் உருவாக்கினேன் என்று ஒரு ரெக்கார்டை கல்வெட்டிலே பதிக்க ஆண்டவர் உங்களை ஏவுகிறார். அதற்காக நாம் முயற்சி எடுப்போம். நான் சொன்ன வாக்குறுதிகள் நிச்சயமாக நிறைவேறும். திருமறையூர், அப்படி இல்லை என்றால் தூத்துக்குடியில் இது இறையியல் கல்லூரி ஆரம்பிக்கப்படும். இப்படி நிறைய கோரிக்கைகள் சொல்லுங்க. ஒரு மருத்துவக் கல்லூரி, பல்நோக்கு மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை ஆரம்பிக்கப்படும். இப்படி அநேக வாக்குறுதிகள் கொடுத்துருக்க அந்த வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றுவோம். தைரியமாக இருப்போம். திருநெல்வேலி டயசிஸ்க்கு நாளைய தினம் தீர்ப்பு வருகிறது. அதற்காக நாம் ஆவலோடு காத்திருப்போம். என்னுடைய கணிப்பு ஒருவேளை சிவஞான ஜோதி அந்த எஸ்சிசி கல்லூரிக்கு செயலாளராய் போட்டார்கள். அவர்களை போட்டாலும் போடுவார்கள் என்று நான் என் மனதிற்குள் நினைக்கிறேன். யார் வந்தாலும் நீதி நியாயத்தோடு தர்மத்தோடு தேர்தல் நடந்து முடியும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.